திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த ஸ்ரீ திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர்
தாத்தா
அப்பர். நேற்றைய தினம் ஞான சம்பந்தர் திருவீழிமிழலையில் வந்து பாடினார்.
வடவார பண்ணி
எதிர்பாராத விதமாக இன்றைக்கி பாருங்கள் திருநாவுக்கரசர், அதாவது அன்பாக பேர் வச்சார் ஞான சம்பந்தர். அந்த அப்பர் இன்னைக்கு பின்னாடியே வரார். இந்த தேவாரமும் திருப்புகழும் மட்டும் நான் டிசைட் பண்ணி பாட முடியாது. எங்கள் அப்பா என்ன எடுத்து கொடுக்குறாரோ அதுதான் தேவார பாடல் நான் பாட முடியும். அது மாதிரி முருகப்பெருமான் என்ன திருப்புகழில் பாடல் எடுத்து கொடுக்குறாரோ அதை தான் நான் பாட முடியும். மீதி எல்லாம் வரிசை பிரகாரம் பாடிக்கிட்டு வருவேன். இதை அவர் நான் வேறு ஏதாவது எடுத்து பாடலான்னா கூட பாட விட மாட்டார். அந்த மாதிரி இன்றைக்கி திருவீழிமிழலையில் திருநாவுக்கரசர் பாடுறாரு. அவர் என்ன பாடுறாருன்னு பார்க்கலாம். நீங்கள் தினந்தோறும் தேவாரமும் திருவாசகமும் படிங்க, திருப்புகழும் பாடுங்க. எல்லாத்தையும் ஒரு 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 பாடல் தினந்தோறும் பாடுங்க, கேளுங்க. படிக்க முடியல அப்படின்றவங்க கேளுங்க.
படிக்க முடியுங்க கேளுங்க. ஏற்பாடு போட்டு
விளக்கேற்றி வச்சுட்டு தினந்தோறும் ஒரு பாட்டாவது வீட்டில் இருக்கிறவங்க பாடுங்க. வேலை மேலே இருக்கிறவங்க காதில் ஹெட்ஃபோன் போட்டுன்னு இதெல்லாம் கேளுங்க. கொஞ்ச நேரம் இறைவனுடைய சிந்தனையில் இருங்க. தேவாரம் திருவாசகம் தொட்டவங்க கெட்டதில்லை. அதுக்கு நானே உங்களுக்கு எதிர நின்று சொல்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கும் எங்கள் அப்பன் துணையாக நிற்கிறாரு. இந்த தேவாரம் திருவாசகம் தொட்ட பிறகு தான் எனக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைய வந்தது. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த தேவாரமும் திருவாசகமும் என் கையில் கிடைச்ச பிறகு எனக்கு அலாதி ஆனந்தம். நான் இருக்கிறவங்க கூட அப்படின்னு எங்கள் அப்பா என் கூடவே இருக்கிறதா எனக்கு ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். எதுவுமே தெரியலன்னு நம்ம நிற்கும்போது நம்மளுக்கு என்ன வழி வரணும் அப்படின்ற, எந்த வழியை போகணும் அப்படின்றத கரெக்டாக நம்மளுக்கு வகுத்து கொடுப்பாரு. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம் திருவாசகம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு திருப்புகழ்.
திருப்புகழ் விளக்கம் எல்லாம் சேர்த்து
கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இப்படிலாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்காங்க நிறைய பேர். சங்கீத ஞானம் உடையவங்க நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் போய் கேளுங்க. இது என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
வந்துட்டு
இதில் குறை காண வேணாம். நம்மளுடைய சப் சப்ஸ்கிரைபர்கள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. நீங்கள் இன்னும் மென்மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து உங்களுடைய அன்பு பரிபூர்ணமாக எங்களுக்கு கிடைக்கணும். வாங்க இப்போ நாம்
திருச்சிற்றம்பலம் தலத்தில்
திருவீழிமிழலையில் பண் திருவிருத்தம் பதிகை எண் தொண்ணூற்றி ஆறு, நான்காம் திருமுறை.
நான்காம் திருமுறை.
இந்த பதிகத்தை திருநாவுக்கரசர் அருளி செய்தது. அருமையாக என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். வான் சொட்ட சொட்ட நின்று அட்டும் வளர்மதியோடு அயலே, தேன் சொட்ட சொட்ட நின்று அட்டுந் திரு கொன்றை சென்னி வைத்தீர், மான் பெட்டை நோக்கி மணாலீர், மணி நீர் மிழலை உள்ளீர், நான் சட்ட உம்மை மறக்கினும் என்னை குறிக்கொன்மீன்.
திருக்கொன்மீனே
அருமையான வரிகள் பாருங்க. கொன்றை சென்னி வைத்தீர், மான் பெட்டை நோக்கி மணாலனி மணாலீர். அம்மா இடபாகத்தில் உட்காந்துருக்காங்க இல்லையா, அந்த திரு திருவீழிமிழலையில் நான் உன்னை மறந்துட்டா கூட நீங்கள் என்னை மறக்கக்கூடாது.
நான்
கண்டிப்பாக சொல்கிறேன், நான் மறந்துட்டாலும் நீங்கள் என்னை மறக்கக்கூடாது.
உன்னை மறக்கினும் என்னை
இதுக்கு ஒரு ஒரு நல்ல கதையே இருக்குது. அந்த மாதிரி நான் ஜென்மம் நம்ம எத்தனையோ பிறவிகள் எடுக்கிறோம் இல்லையா, அப்படிலாம் நம்ம மறந்துட்டா கூட இறைவன் நம்மால் மறக்காமல் ஓடியாந்து, என் குழந்த நீ போன ஜென்மத்தில் எனக்கு இங்கே இப்படி அடியாராக இருந்த, இப்போ என்ன இப்படி சேத்துல கிடக்கிறவா அப்படின்னு சொல்லி நம்மளை தூக்கி ஞாபகப்படுத்தணும். அதுதான் நான் சட்ட உம்மை மறைக்கினும் என்னை குறிக்கொன் மீனே அப்படின்னு அருமையாக பாடுறாரு. வாங்க இப்போ நம்ம பாடலை முழுமையாக பாடலாம். வான் சொட்ட சொட்ட நின்று அட்டும் வளர்மதியோடு அயலே, தேன் சொட்ட சொட்ட நின்று அட்டும் திரு கொன்றை சென்னி வைத்தீர், மான் பெட்டை நோக்கி மணாலீர் மணி நீர் மிழலை உள்ளீர், நான் சட்ட உம்மை மறக்கினும் என்னை குறிக்கொன்மினே.
அந்தமும் ஆதியும் ஆகி நின்றீர் அண்டம் என் திசையும் பந்தமும் வீடும் பரப்புகின்றீர் பசு ஏற்று உகந்தீர் வெந்தழல் ஓம்பும் மிழலை உள்ளீர் என்னை தென் திசைக்கே உந்திடும் போது மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே. அலைக்கின்ற நீர் நிலம் காற்று அனல் அம்பரம் ஆகி நின்றீர் கலைக்கன்று சேருங்கரத்தீர் கலைப்பொருளாகி நின்றீர் விளக்கு இன்றி நல்கும் மிழலை உள்ளீர் மெய்யிற்கையோடு கால் குலைக்கின்ற நும்மை மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே. தீத்தொழிலான் தலை தீயில் இட்டுச் செய்த வேள்வி செற்றீர் பெய்தொழிலாட்டியை பெற்று உடையீர் பிடித்து திரியும் வேய்த்தொழிலாளர் மிழலை உள்ளீர் விக்கி அஞ்சு எழுத்தும் ஒத்து ஒழிந்து உம்மை மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே.
என்னை மறக்கினும் என்னை குறிக்கொள்மினே.
வேய்த்தொழிலாளர் மிழலை உள்ளீர் விக்கி அஞ்சு எழுத்தும் ஒத்து ஒழிந்து உம்மை மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே. தோள்பட்ட நாகமும் சூலமும் சுற்றியும் பத்திமையால் மேற்பட்ட அந்தணர் வீழியும் என்னையும் வேறு உடையீர். நாள்பட்டு வந்து பிறந்தேன் இரக்க நமன் தமர்தம் கோட்பட்டு நும்மை மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே. கண்டியில் பட்ட கழுத்து உடையீர் கரிகாட்டில் இட்ட பண்டியில் பட்ட பரிகலத்தீர் பதிவீழி கொண்டீர் உண்டியில் பட்டினி நோயில் உறக்கத்தில் உம்மை ஐவர் கொண்டியில் பட்டு மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே. தோற்றம் கண்டான் சிரம் ஒன்று கொண்டீர் தூய வெள் எருது ஒன்று ஏற்றம் கொண்டீர் எழில் வீழிமிழலை இருக்கை கொண்டீர் சீற்றம் கொண்டு என்மேல் சிவந்தது ஓர் பாசத்தால் வீசிய வெம் கூற்றம் கண்டு உம்மை மறக்கினும் என்னை என்னை குறிக்கொண்மினே.
கூற்றம் கண்டு உம்மை மறக்கினும் என்னை என்னை குறிக்கொண்மினே. சுழிபட்ட கங்கையும் திங்களும் சூடிச் சுக்கம் பயின்றீர். பழிபட்ட பாம்பு அரைப்பற்று உடையீர் படர்த்தி பருக. வழிபட்ட காமனை விட்டீர் மிழலை உள்ளீர் பிறவி. சுழிபட்டு நும்மை மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே. பிள்ளையிற்பட்ட பிறைமுடியீர் மறை ஓத வல்லீர். வெள்ளையில் பட்டது ஓர் நீற்றீர் விரி நீர்மிழலை உள்ளீர். நல்லையில் பட்டு ஐவர் நக்கு அரைப்பிக்க நமன் தமர் தம் கொள்ளையில் பட்டு மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே. கரு கொண்டு அரக்கன் கையிலையை பற்றிய கையும் மெய்யும் நறுக்கென்று இறச்செற்று சேவடியால் கூற்றை நீறு செய்தீர். வெறி கொன்றை மாலை முடியீர் விரிநீர் மிழலை உள்ளீர். இறக்கின்ற நும்மை மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே. இறக்கின்ற நும்மை மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பாருங்க. நேற்று ஞானசம்பந்தர் இந்த மாதிரி வே அழகெல்லாம் படைச்சவர் எங்கே இருக்காருன்னா திருவீழிமிழலையில் இருக்காருன்னார்.
கேள்வியெல்லாம் கேட்டு
இவர் சீற்றம் கொண்டு என்மேல் சிவந்தது ஓர் பாசத்தால் வீசிய வெம் கூற்றம் கண்டு உம்மை மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே.
என்னை குறிக்கொள்.
நான் இந்த யமனை பார்த்து பயந்துட்டா கூடமும் நீங்கள் என்ன பண்ணணும், என்னை மறக்கக்கூடாது. நம்ம குழந்தை அங்கே இருக்குதேன்னு சொல்லி மறக்காமல் வந்து என்னை கை தூக்கணும் அப்படின்னு சொல்லி அருமையான பாடலை கொடுத்துருக்கார். விழிப்பட்ட காமனை விட்டீர் மேலை உள்ளீர். அதாவது அவரும் இதெல்லாம் தேடி எங்கே இருக்காருன்னா திருவீழிமிழலை இருக்காருன்றாரு. இவர் அந்த காமனை எரிச்சிங்க, அந்த சிவன் எங்கே இருக்காருன்னா திருவீழிமிழலையில் இருக்காரு. சுழிப்பட்டு நும்மை மறக்கினும் என்னை குறிக்கொண்மினே.
நல்லையில் பட்டு ஐவர் நக்கு அரைப்பிக்க நமன் தமர் தம் கொள்ளையில் பட்டு மறக்கினும் என்னை குறிக்கொன்மினே. அழகான பாடல் வரிகள். இதை ஒரு முறைக்கு பல முறை கேளுங்க. கேட்டு அருமையான விளக்கம். ஐவர் நக்கு அரைப்பிக்க நமன் தமர் தம். அந்த நேரத்தில் இந்த பஞ்சபூதங்களும் வேலை செய்யாது. அந்த நேரத்தில் யமன் வந்து என்னை பிடிச்சிட்டான்னா கொள்ளையில் பட்டு மறைக்கணும். அப்போ எதுவுமே வேலையே செய்யாது. அப்போ எங்கே எனக்கு சிவனுடைய ஞாபகம் இருக்குமோ இருக்காதோ. அப்பா என்ன குறிக்கொன்மினே, என்ன ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என்ன அந்த நேரத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய திருவடியில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. கேட்டிங்கனாவே அப்படி ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரும். அதாவது நம்ம வாழும் காலத்துக்கும் போகும் காலத்துக்கும் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த உடம்பு இருந்து வளர்த்து, திருமூலர் சொல்கிற மாதிரி உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். இந்த உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிற வரையும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும் தனியும் தான் நாம் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நம்மளோட கண்ட்ரோலை இழ நம்மளுடைய இது இழந்துடுச்சுன்னா நம்ம என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு தெரியாது. ஆகையினால நல்லா இருக்கும்போதே இறைவனை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்குங்க. இப்படி ஒரு குழந்தை நம்மளையே சுற்றி சுற்றி வந்ததே அப்படின்னு சொல்லி அவர் எப்போதும் மறக்க மாட்டார். நம்ம தான் மறந்துடுவோம், கொடுத்தவங்கள மறந்துடுவோம், வாங்கினவங்களையும் மறந்துடுவோம். அந்த மாதிரி நமக்கு தான் மறதி எல்லாம். இறைவனுக்கு எதையுமே மறக்கக்கூடிய இதுவே கிடையாது. அவர் அவரோட லிஸ்ட்டில் மறதின்றதே கிடையாது. ஆகையினால இப் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வச்சோம்னா எப்போதும் நம்மளுக்கு பக்கத்துணையாக இருப்பார். அருமையான இந்த பாடலை படிங்க, பாடுங்க. திருவீழிமிழலையில் பாடி திருநாவுக்கரசர் அருமையாக சொல்லியிருக்காரு. இறக்கின்ற நம்மை மறக்கினும் என்னை குறிக்கொன்மினே. எந்த நேரத்திலையும் நீங்கள் எங்களை காத்து ரட்சிக்கணும். அந்த இறக்கும் தருவாயில் கூட நம்மை மறக்கணும். அந்த மறதின்றதை எனக்கு கொடுத்துடாதீங்க. சுயநனோடு இருந்து உங்களை அந்த நேரத்தில் கூட நான் நினைக்கணும் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.